ரொரன்ரோவில் வாடகை வீடுகளுக்காக காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். ரொரன்ரோ பெரும்பாக பகுதியில் வீடு வாடகைக்கு அமர்த்த காத்திருக்கின்றவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவின் வாடகை தொகை மிகவும் அதிகமான பகுதியாக ரொரன்ரோ பெரும்பாக பகுதி உருமாறும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது கனடாவில் மிகவும் வாடகை தொகை அதிகமான பகுதியாக வான்கூவர் கருதப்படுகிறது. இந்த ஆண்டின் இறுதியளவில் ரொரன்ரோ பெரும்பாக பகுதி மிகவும் வாடகை தொகை அதிகமான பகுதியாக மாற்றமடையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ரொரன்ரோ பெரும்பாக பகுதியின் வாடகை தொகை இந்த ஆண்டில் 10% அதிகரிப்பினை பதிவு செய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனேடிய வீட்டுமனை சந்தையில் அதிகளவு வாடகை தொகையுடைய பிராந்தியமாக டொரண்டோவின் பெரும்பாக்க பகுதி பதிவாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.